ஒரு பையனுக்கு இருபத்தி ஆறு தையன்னா அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு என்ன தேவையே படாத அந்த பையனுக்கே இருபத்தி ஆறு கூட நம்ம சொல்லலாம் அப்படி இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைட்லேயே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு எங்க சிசிடிவி கேமரா இருக்காது எங்க ஆள் நடமாட்டம் இருக்காது எந்த ஒரு சப்போர்ட்மே கிடைக்காதுன்ற ஒரு இடத்த தேர்ந்தெடுத்ததோட

அங்க இருந்து இந்த பக்கம் வந்த சிசிடிவில யார் யாரெல்லாம் கனெக்ட் ஆகிறாங்கன்றத செக் பண்றாங்க அதுல இருந்து அந்த ஒரு நபர் பேர் சொல்றாங்க மூணு பேருமே இருபது வயதை கடந்த ஒரு இளைஞர்கள் உலக தமிழர்களுக்கு வணக்கம் இது கிங் டிவி இன்றைய நிகழ்வில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரி கிருஷ்ண நிகழ்வு நிகழா சார் வணக்கம் சார் வணக்கம் கோவையில் முதலாம் ஆண்டு மாணவருக்கு நடந்த கொடூர சம்பவம் உள்ளபடியே சமூகத்து மேல இன்னும் கூடுதல் ஒரு பயத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்திருக்கு இதை பற்றி உங்களுடைய முதல் பார்வை அச்சுறுத்தல் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து அது நடந்த ஒரு இடம் தான் சரி ஏன்னா கோவையோட மிக முக்கியமான ஒரு இடம் வந்து ஏர்போர்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிகப்பெரிய முக்கிய புள்ளிகள்லாம் அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய ஒரு இடம் வந்து கோயம்புத்தூரோட ஏர்போர்ட்டு ஸோ ரொம்ப ப்ரொடெக்டடான ஏரியான்னு கூட நம்ம சொல்லலாம் அப்படி அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைட்லேயே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்றத யாரும் கவனிக்க தவறிட்டாங்களா அப்படின்ற கேள்வியையும் அச்சுறுத்தையும் உருவாக்கி இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டின் சென்னைக்கு அடுத்ததாக ஏன் இன்னைக்கு கோயம்புத்தூர் மிக முக்கியமான ஒரு மாவட்டமாகவே பார்க்கப்படுகிறது பணக்கார மாவட்டங்கள்ல அதிகபட்ச பேர் வந்து செட்டில் ஆனவங்க இருக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது ஈவன் வந்து தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரியில் படிக்க வைக்கணும்னு நினைச்சா அதிகபட்ச பேர் கோவை மாவட்டத்தை செலக்ட் பண்றாங்க காரணம் என்னன்னா சென்னையில நிறைய விஷயம் நடக்குதுன்னு அவங்க நினைக்கக்கூடிய அந்த போக்கிலிருந்து அது ஒரு கல்வி சார்ந்த ஒரு இடமாக இருக்கிறதுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லூரி மாணவி ஒரு மூணு பேரால இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறதுன்றது வந்து நெஞ்ச ஒழுக்கக்கூடிய ஒரு செயலாக அதனால தான் இது பேசக்கூடிய ஒரு பெயராகவும் மாறப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் சமூக ஊடகங்கள்ல இரவு நேரங்கள்ல அவருடைய நண்பர் கூட அங்க பயணம் செய்தது தவறு எங்க அந்த இடத்துல என்ன வேலைன்னு சொல்றவங்களுடைய அது புரிஞ்சுது சதீஷ் எப்படி நினைக்கிறாரு எனக்கு அது உடன்பாடு இல்ல அது அவங்களுடைய இடமதான் நான் பாருங்க உடன்பாடு இல்லைன்றது வந்து இந்த கருத்துடன் உடன்பாடு இல்ல எங்க இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை அது எந்த நேரமா வந்து கோணத்துல நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு முதல் விஷயம் எங்க இருந்தாலும் பாதுகாப்பு இல்லைன்றது உண்மைதான் உம் சரிடா இந்த மாதிரி இடத்துக்கு நான் போவேன் பாதுகாப்பு வேணும்னு கேக்குறது அது உண்மை இல்லை நீங்க ரெண்டு போக்கத்துல பாக்கணும் இப்ப நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஒரு யாராக வேணாலும் எடுத்துட்டு போனோங்க அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் அல்லது ஆண் நண்பராக நண்பர யாராக வேணாலும் இருக்கட்டும் காதலனாக கூட இருக்கட்டும் அல்லது கணவனாக கூட இருக்கட்டும் எந்த ஒரு இடத்த நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய அதே பகுதியில் சித்ரா ஏர்போர்ட் வகையிலேயே நீங்கள் வெளியில உட்காந்து பேசுறதுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸோட ஒரு இடத்த ஆல்ரெடி அது அரசாங்கமே வடிவமைச்சு வச்சிருக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருக்கு பயன்படுத்திருக்கலாம் அதே கல்லூரி இருக்கக்கூடிய இடத்துல ரிப்பப்ளிக் மால்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் ரிப்பப்ளிக் மால்னு ஒன்று இருக்கு பயன்படுத்திருக்க முடியும் பொதுமக்கள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய நிறைய ஃபுட் ஸ்பாட் இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துலயே கோயம்புத்தூர் தான் அதிகம் இருக்கு அதுவும் இந்த கல்லூரிகள்லாம் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் இருக்கக்கூடிய அந்த சித்ரா ஏர்போர்ட் அடுத்து பீலமேடு அப்படின்ற பகுதி அதுக்கப்புறம் ஹோப்ஸ் அப்படின்ற இடம் இந்த இடம் லக்ஷ்மி மில்ஸ் இந்த இடம் தான் அதிகமான பீப்புள் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருக்கு குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோட வரக்கூடிய இடம் லக்ஷ்மி மில்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி நிறைய இருக்கு ஸ்பேசஸ் ஆனால் அதையெல்லாம் தாண்டி எங்க சிசிடிவி கேமரா இருக்காது எங்க ஆள் நடமாட்டம் இருக்காது எந்த இடத்துல வந்து நம்மளால எந்த ஒரு சப்போர்ட்மே கிடைக்காதுன்ற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்ததோட குற்றம் தான் நாங்க பாக்குறேன் இல்ல இடத்த தேர்வு பண்ற அந்த நண்பர்கள் இருவரும் இதை பார்த்துதான் தேர்வு பண்ணுவாங்களே அஃப்கோர்ஸ் நீங்க அந்த இடத்த என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல நீங்க இந்த சித்ரா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இது ஒரு பிருந்தாவன் நகர்னு ஒரு ஏரியா அது அங்க ஒரு கிரவுண்ட் இருக்கு இது ஒரு ஒரு பயங்கர எம்டிஎஸ் கிரவுண்ட் நீங்க சென்னையில கிரவுண்ட்னால என்னன்னு தெரியாது நம்ம ஊர் இங்க இருந்து இங்கேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் சென்னையிலேருந்து இருந்து தாண்டி எங்க போனீங்கனாலும் அப்படியே வெட்ட வெளிச்சமா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காலி பகுதியில நீங்க நிறைய பார்க்கணும் அதே மாதிரி கோவை மாவட்டத்துல ஏர்போர்டுக்கு பின்னாடி இந்த இடம் இருக்கு ஏன்னா இது இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் டெவலப் பண்றதுக்காக அந்த இடத்த கையகப்படுத்தி பண்ணுவாங்கன்றது எதிர்காலத்தில் பேசப்படுது அதற்காக அது அப்படியே கிடக்குது இப்போ இந்த இடத்த எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அல்லது மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்ட் பகுதியாக அதை பயன்படுத்திக்கிறாங்க ஆனால் இரவு நேரம் ஒரு நிறைய செயல்பாடுகளுக்கு அது பயன்படுத்துது சமூக விரோத செயல்பாடுகள் சமூக விரோத சட்ட விரோத செயல்பாடுகள் அது பயன்படுத்துதல் சட்ட விரோத செயல்பாடுகள் என்ன சட்ட விரோதங்கள்னா என்ன மது அருந்துவது போதை பொருட்களை உட்கொள்வது அப்புறம் வந்து மாது சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவது மூணாவதாக ஒன்று வந்து பேசப்படுறது என்னன்னா இன்னைக்கு பெருசாக பேசப்பட்ட அந்த டேட்டிங் ஆப் இணையதளத்தில் யாருன்னே தெரியாதவங்களோட பழகிறது பழகிறதே பழகிறதுக்காக பழகிறது தவறான நோக்கத்திற்காக பழகிறது அந்த தவறான நோக்கத்திற்காக பழகுவதற்கு தேவைப்படுற இடம் தவறான இடம் தவறான இடமா தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் அதுக்காக இல்ல அந்த இடம் அதற்காக தான் பயன்படுத்தப்படுது அப்படின்றது உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் நல்லா தெரியும் அப்ப அதை கவனிக்கணும் இல்லையா அதுதான் அதுக்கு மாற்று தீர்வை கொடுக்கணும் நீங்க வந்து கோவை மாவட்டத்துல சித்ரா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கிரவுண்ட்ல மட்டும் இது நடக்கல இங்க நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா தமிழகம் முழுக்க இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு நிறைய புதர்கள் இருக்கு நிறைய இருட்டு பகுதிகள் இருக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத சேஃபஸ்டே இல்லாத பகுதிகள் நிறைய இருக்கு அந்த எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பல சட்ட விரோத செயல்கள் சமூக விரோத செயல்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு ஆனால் அதை எதையுமே நம்ம கண்காணிக்க தவறிக்கிட்டு தான் நீங்க நம்மன்றது யாரை சொல்றீங்க காவல்துறையவா இங்க வந்து மூணு விஷயம் இருக்கு ஒரு பக்கம் அரசாங்கம் சரி அரசாங்கத்திற்கு கீழே காவல்துறை ஆனா இன்னைக்கு நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு அரசாங்கம் தனியாகவும் காவல்துறை தனியாகவும் சமூகத்தை தனியாகவும் பாக்குறோம் ஏன்னா அரசாங்கம் அது ஒரு கையெழுத்து போடக்கூடிய இடமாக இருக்கு ஆனா காவல்துறை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கு சமூகம் பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு இந்த மூணுமே இங்க தோல்விதான் நான் நினைக்கிறேன் இந்த மூணுமே தோல்வி தான் நினைக்கிறேன் நீங்க சென்னையில நைட்டு பதினோரு மணிக்கு மேல நீங்க ஒரு ரோட்ல நீங்க டிரைவ் போனீங்கன்னா உங்களை கையை நிறுத்தி அல்லது நார்மலா காமன் ஆயிட்டாங்க அதுவே எவ்வளவு தவறான செயல்பாடுகளுக்காக அப்ரோச் பண்ற விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு நீங்க அதே சென்னையில பன்னிரெண்டு மணி ஒரு மணி பயணம் பண்றப்ப காவல்துறை மடக்க நம்ம யாருன்னு கேக்குறதோ இது பாக்குறோம் இது நீங்க எல்லா சென்னை மட்டும் கிடையாது நீங்க எல்லா மாவட்டங்கள்லயுமே இந்த இடம் நடந்துகிட்டே இருக்கு நம்ம சொல்றோம் அப்ப எதை நம்ம எடுத்துக்கிறோம் இருக்குல்ல இப்ப நான் பார்க்கும்போது போது ஒரு காவல்துறை அதிகாரிகள் பார்த்தாங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் ப்ராப்பரா காமிச்சு தேங்க்ஸ் சார் செக் பண்ணதுக்கு நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு போகக்கூடிய இடத்துல நான் இருப்பேன் அந்த இடத்த தாண்டின உடனே என்னைய வந்து ஒரு பெண்ணோ அல்லது ஒரு டிரான்ஸ்ஜெண்டரோ என்னைய வந்து அணுக முயற்சி பண்ணாங்கன்னா நான் அந்த பக்கமே போகாம எப்படி விலகி போகணுன்றத யோசிப்பேன் இல்லையா அப்ப எனக்கு இந்த சமுதாயம் இந்த சட்டம் எனக்கு ஒரு இயற்கை காப்பான்மாக ஒரு வேளாணாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம் இதே நான் என்ன பண்றேன்

ஒரு கடற்கரையில் பீச்சில் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டு இருக்கிறத ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஏன் வந்து இருட்டில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவர் ஏதோ அவர் கேட்ட கேள்விகள் வேற மாதிரி இருக்கலாம் தவறானதாக இருக்கலாம் அதெல்லாம் விட்டுருங்க இன்டென்ஷன் ஒன்னே ஒன்று தான் ஒன்னு தப்பு நடக்கூடாது இல்லைன்னா உங்களை இன்னொருத்தர் பயன்படுத்தி தப்பு நடத்தக்கூடாது சரி அப்படின்றத அவர் கேட்கறத எப்படிப்பட்ட ப்ரொஜெக்ஷனா மாறி அது ஒரு மிகப்பெரிய வாக்குவாதமாக மாறி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நாளைக்கு யாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு காவல்துறை அதிகாரி பார்த்தா கூட ஒரு இருட்டுக்குள்ள யாராவது பார்த்தாங்கன்னா கூட கேள்வியை கேட்க கூடாதுன்ற ஒரு தைரியத்துக்கு போயிடுச்சு அப்புறம் எப்படி நீங்க எடுத்துட்டு வந்து காவல்துறை அதிகாரியை இதை பண்ணணும் கேள்வி கேட்க முடியும் யோசிக்கணும் நம்ம ரெண்டு அப்ப இங்க இந்த சமூகத்திற்கு நம்ம என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் உனக்குன்னு வரும்போது சுயநலமாக நீ நடந்துக்கும் போது தவறாகப்படுது அந்த வெரி சிம்பிள்ங்க ஒரு ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவி நான் தாங்காடு எல்லாரையும் கெஞ்சி கேட்கறதுன்னா அந்த பொண்ணோட பேரை ரிவீல் பண்ணாதீங்க அந்த பொண்ணோட மாவட்டத்தை ரிவீல் பண்ணாதீங்க அந்த பொண்ணோட காலேஜை பண்ணாதீங்க இப்ப அந்த பொண்ணு விட்டீங்க எவ்வளவு பெரிய கொடுமையும் நான் ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசுறது இந்த மாதிரி நம்பி யாரும் பொண்ணுங்க போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த பொண்ணு தெரியாமல் போயிட்டா கூட அந்த ஆணை நம்பி போயிருந்தா கூட அந்த ஆனால அஞ்சு பேருக்கு மேல சமாளிக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம் இருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் சமாளிக்க முடியும் ஒருத்தர் ரெண்டு பேரை சமாளிக்க முடியும் ஒருத்தர் மூணு பேரை சமாளிக்க முடியும் அதிகபட்சம் ஒரு நபர் நாலு பேரை சமாளிக்க முடியும் இல்ல அந்த இடத்துல கூட என்ன நடந்திருக்கு மூணு பேர் வந்த பிறகு நடந்திருக்காங்க நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு நம்ம அதுக்குள்ள போக வேண்டியது இருக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இதை ஒரு கன்க்ளூட் பண்ணிடுவோம் ஏன்னா ஒரு பெண் இது வெரி சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா இந்த பொன் இந்த நண்பர் வந்து குடும்பத்தினரிலிருந்து வர்ற உறவினர் நண்பர்லாம் கிடையாது அந்த இடத்துல லோக்கல்ல ஒரு ஆட்டோ கேரேஜஸ் வச்சிருக்கக்கூடிய ஆட்டோமொபைல்ஸ் ஒரு பயன்படியஞ்சு வயசு பையன் சோசியல் மீடியா மூலயமா பழகிருக்காங்க சமூக வலைதளங்கள் மூலியமாக பழகி பேசப்பட்ட ஒருத்தர் பேசுறாங்க சண்டே அன்னைக்கு மீட் பண்ணிக்கிறாங்க வெளியில எல்லாம் இருக்கிறாங்க வெளியில டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னு சொல்லப்படுது உண்மை என்னன்றது இன்னும் தெரியல ஏன்னா ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லுது பட் ஆனா மீட் பண்ணியிருக்காங்க ஈவினிங்ல இருந்தே மீட் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் நைட்டுக்கு அங்க போயிருக்காங்க அதுக்கப்புறம் பேசிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது நைட்டு பத்தரை பதினோரு மணிக்கு மேலே ஒரு மூணு நபர்கள் வந்திருக்காங்க மர்ம நபர்கள் வந்திருக்காங்க வந்தவங்க வந்து காருக்கு அதை தட்டுறாங்க கண்ணாடியை தட்டுறாங்க இறக்க சொல்றாங்க இவங்க அப்புறம் கல் எடுத்து அதை உடைக்கிறாங்க உடைக்க முடியல அப்புறம் அருவாள் வச்சிருக்காங்க அருவாள் எடுத்து இது பண்ணுறாங்க இந்த இடத்த நீங்க நோட் பண்ண வேண்டியது ஒன்னே தான் என்னன்னா ஆயுதங்களுடன் ஒரு மனிதனால வர முடியும் அப்படின்னா அவன் பிளானோட வந்திருக்காங்க வெரி சிம்பிள் அதாவது இந்த புள்ள வரும் இந்த ஊர்ல இருந்து இந்த மாவட்டத்துல இருந்து இந்த காலேஜ்ல இருந்து படிக்கிற ஒரு புள்ள வரும் இந்த ஒரு பையன் வருவான் அவன் கார்ல வருவான் அப்படின்னு யோசிச்சு வந்திருக்காது யாராவது ஒருத்தவன் சிக்குவான் வீட்டை ஏமாத்திட்டு யாருக்கும் தெரியாம ஒருத்தவங்க வருவாங்க அவங்க நம்ம என்ன பண்ணாலும் வீடுக்கு சொல்லக்கூடாதுன்றதற்காகவே அவங்க மறைச்சுக்கிட்டு போயிடுவாங்க தன் யார் ஒருத்தவர்கள் தவறான இருந்து மாட்டிக்கிறாங்களோ அவங்க குடும்பத்திலிருந்து மறைச்சி வந்திருக்கும் போது அவங்களால ஓப்பனாக குடும்பத்துக்கு சொல்ல முடியாது இன்னைக்கு இந்த டைம்க்கு பேசிகிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் இதே மாதிரி கஷ்டத்தை பல பெண் பிள்ளைகள் அனுபவிச்சிருக்கோம் யாரோ ஒருத்தனை நம்பி யாரோ ஒருத்தனை நம்பி அப்போ அவங்க என்ன பண்ணுறான் அந்த கண்ணாடி எடுத்து உடைக்க ட்ரை பண்றா அருவால் எடுக்கிறான் அந்த பையனை அடிக்கிறான் உதைக்கிறாங்க அருவால வெட்டுறாங்க இருபத்தி ஆறு தையல் ஒரு பையனுக்கு இருபத்தி ஆறு தையன்னால் அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு என்ன வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் தேவையே படாத அந்த பையனுக்கே இருபத்தி ஆறு இந்த பெண்ணோட நிலைமை யோசிச்சு பாருங்க அப்போ அடித்து அந்த பையனை மயக்கமானதுக்கு அப்புறமா அந்த பெண்ணை தூக்குறாங்க இடம் மாற்றுறாங்க தவறுகள் செய்கிறாங்க அப்படி செய்யப்பட்ட அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய அநீதிகள் நடக்குது அந்த பெண்ணுக்கு கொடூரங்கள் நடக்குது அந்த பெண் அதற்கப்புறமாக ரெண்டு செய்திகள் வருது ரெண்டுத்தில் எதுவும் உண்மைன்னு தெரியல ஒரு செய்தி என்ன சொல்லுதுன்னா அந்த பெண் கிழிந்த உடைகளுடன் இல்லை முடியாமல் தாண்டி தப்பிச்சு வந்து காவல்துறையை அணுகி உதவி பெற்றதா உதவி பெற்றதாக ரெஸ்கியூ ரெண்டு பேரும் பண்ணப்பட்டதாக ஒரு செய்திகள் வருது இன்னொரு பக்கம் பதினொன்றரை மணிலருந்து நாலு மணி வரைக்கும் அந்த பொண்ணு இல்லாத எல்லா டார்ச்சரையும் அனுபவிக்குது அதுக்கப்புறம் அந்த நபர்கள் கிளம்புறாங்க அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு மயக்கம் தெரிவிக்கப்படுது மயக்கம் வருது மயக்கம் தெரிகிறான் அதுக்கப்புறம் நூறுக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்து போலீஸ் வந்து மீட்கிறாங்க ஸோ இது தகவல் சொல்கிறாங்க அப்போ இதுதான் இப்போ வரைக்கும் வந்துடக்கூடிய செய்தி அப்புறம் மருத்துவமனைக்கு போகிறாங்க இவனுக்கு இவ்வளோ தகைல் தேவைப்படுது இந்த பையன் இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ வரைக்கும் எதுவுமே ரிவீல் பண்ணல பட் ஆனால் சீரியஸாக இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது ரொம்ப மோசமான நிலைமையில ஏன்னா ஒரு நாலு மணி நேரம் நம்மளே இதே செய்திகள்ல கிங்ஸ் செய்திகள் மூலியமாக கொல்கத்தால ஏற்பட்ட அந்த அந்த மருத்துவ மாணவியோட இதை பத்தி பேசியிருக்கோம் அவ்வளோ எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ கொடூரங்களை பத்தி பேசியிருக்கோம் ஒரு உறக்கத்துக்காக போன அந்த பொண்ணு வந்து மூணு மணி நேரத்துல என்ன மாதிரியான சித்திரவதைகள் அனுபவிச்சு என்ன மாதிரியான உடல் கண்டிஷன் எல்லாம் தெரிஞ்சது தெரிஞ்சது அந்த போட்டு உசுரோட இல்லை அதை போட்டு கடைசி வரைக்கும் நியாயம் வாங்கி தர முடியல அவ்வளவு தலையீடுகள் இங்கிருந்த வந்துச்சு இன்னைக்கு அதே கேஸ் இங்கே வருது இதே மாதிரிதான் இந்த பொண்ணு அனுபவிக்குது எங்க அனுபவிச்சாலும் பெண் பெண் தான் பையன் அனுபவிச்சாலும் பையன் பையன் தான் திருநெல்வேலியில ஒரு கேஸ்ல ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு வந்து வச்சு அந்த மாதிரி பண்ணி நிற பார்த்தோம் இந்த உலகம் சமுதாயம் எல்லாருக்கும் சமமாக இருக்கிறதே இல்லைன்றதா எங்க பிரச்சனை இன்னைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆட்களே கிடையாது இந்த மாதிரி பின்னாடி வீடியோல வேணா நானும் இன்னும் பேசிட்டு இருப்போமே தவிர முன்னாடி நின்று பேசுறதுக்கு தைரியம் இல்லாத மனிதர்கள் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க உன எனக்கு எனக்கு நான் பம்புன்றிருக்கா மாதிரி இருக்காங்க இன்னைக்கு அந்த இதுவே இன்னைக்கு நம்ம சொல்றோம் காவல்துறையை சொல்றோம் எனக்கு எனக்கு அது புரியவே இல்லை நான் ஒன் ஒருத்தரை இந்த மாதிரி வருது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க ஒரு பக்கம் கேஸ் இன்வெஸ்டிகேஷன் போது அது யாருன்னு தேடுறாங்க மோப்பனாய் கொண்டு தேட ஆரம்பிக்கிறாங்க இருக்கக்கூடிய தடயங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய பைக்கை சீஸ் பண்றாங்க அங்க இருக்கக்கூடிய மது பாட்டில சேஸ் பண்றாங்கன்னு சொல்லப்படுகிறது மது பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை பாக்குறாங்க அந்த ஸ்டிக்கர் எந்த கடையிலிருந்து வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க அந்த கடையோட சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் அக்சஸ் பண்றாங்க அங்கிருந்து இந்த பக்கம் வந்த சிசிடிவில யார் யாரெல்லாம் கனெக்ட் ஆகிறாங்கன்றத செக் பண்றாங்க அதுல அந்த ஒரு நபர் யாருன்ற அவுட் மூணு பேரோட ரிலீஸ் குணா ஒரு பையன் கருப்பு பையன் காலீஸ்வரன் அப்படின்ற மூணு பேர் சொல்றாங்க மூணு பேருமே இருபது வயதை கடந்த ஒரு இளைஞர்கள் ம் ம் ரொம்ப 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 டீனேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பசங்க டீனேஜ்ல இருக்கக்கூடிய பசங்க மேல பல்வேறு கேஸ்கள் இருந்திருக்கு கொலை கேஸ் உட்பட உள்ள இருந்திருக்கு திருட்டு கேஸ் உள்ள இருந்திருக்கு நிறைய கேசஸ் உள்ள வந்திருக்கு அதுக்கப்புறம் அவனை தேடி கண்டுபிடிக்கிறாங்க எங்க இருக்கான்னு பாக்குறாங்க ஒரு பகுதியில தேடி போக போறாங்க அதற்கப்புறமாக சுட்டு பிடிக்கிறாங்க கேட்டா அவன் வெட்டினதா சொல்றாங்க அவன் வெட்டினானோ அடிச்சானோ இல்லையோ சுட்டு பிடிச்சது சரிங்க அவன் உசுறு போலல்ல உசுறு போல இல்ல முட்டிக்கிறதனும் சுட்டு இருக்காங்க அவனுக்கு என்ன எது வேண்டி கிடையாது பிடிச்சிட்டு வந்து போட்டுட்டு தான் குற்றவாளின்றதை நிரூபித்த பிறகு இதே துப்பாக்கிச் சூடை அனைவருக்கும் முன்பு வீடியோ ஆதாரம் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புங்க நாளைக்கு ஒரு பொண்ணு பக்கத்தில் வந்து நின்று பேசணும்னு நினைக்கிறவங்க கூட அடிவாங்க என்னங்க இந்த சமூகம் நினைச்சிட்டு இருக்காங்க யாரா கை கைவிச்சா நீங்க இந்த பிள்ளையை விட்டுருங்க இந்த பிள்ளை அங்க போனதுனாலதான் இந்த நீங்க கேட்ட அதே கேள்வியில நானும் சொல்றேன் பெண் பிள்ளைக்கு எல்லா இடத்துலயும் பாதுகாப்பு இருக்கணும் இந்த பிள்ளை இங்க போச்சுன்றதுனால இந்த பொண்ணை விட்டு குடுத்துற போறது இல்ல அதே சமயம் எங்கேயும் போகாத ஒரு நாச பண்ண இந்த இந்த சமுதாயம் இருந்துகிட்டே நடக்குது இருந்துட்டு வீடுகளையும் நடக்குது குழந்தைகளுக்கு நடக்குது ஜாதி கோவில் நடக்குது நடக்குது பாதுகாப்பு சமூகத்தின் ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க முடக்கப்பட்டு இருக்கீங்க ஏங்க இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்களே எந்த அளவுக்கு எழுதிட்டே இருக்காங்க அந்த பொண்ணுக்கு என்ன வேலை ராத்திரி இல்ல அண்ணா பண்ணி எட்டு மணிக்கு என்ன வேலை இங்க பதினொரு மணிக்கு என்ன வேலை நீ இவ்வளவு எழுதுற தெரியுது இவ்வளவு பேச தெரிஞ்ச எவனாவது ஒருத்தவ யோசிச்சு பாருங்க ஏழு வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தவன் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து ஜெயிலுக்கு போறான் ஜெயிலுக்கு போறவன் பெயில் வாங்கிட்டு ஒரு மாசத்துல வீட்டுக்கு வந்த உடனே தன்னுடைய தாயை எரிக்கிறான் எரிச்சவனை திருப்பி ஜெயிலுக்கு போறான் ஜெயிலுக்கு போறவன விடுவிக்கிறாங்க ஒரே ஒரு செய்தியை போட்டு விடுவிக்கிறாங்க போதிய ஆதாரங்கள் இல்லாததுனால விடுவிக்கப்படுகிறான்னு சொல்றீங்க ஒரு பொண்ணை ரேப் பண்றவனோ ஒரு பொண்ணு சித்திரவாதம் பண்றவனோ ஒரு அம்மாவை வந்து நெருப்பு வச்சு எரிக்கிறவனோ சிசிடிவியும் மொபைல் போன்ல வீடியோ கேமரா வான்பட்டாங்க அதை கண்டுபிடிப்பதற்காக தானங்க அரசாங்கம் இருக்கு இந்த தாங்க நாங்க தோல்வின்னு பாக்குறோம் இந்த தான் நாங்க தோல்வின்னு பாக்குறோம் ஒவ்வொரு குழந்தைகள் உட்பட இன்னைக்கு எத்தனை பேர் மரணித்து வந்துகிட்டே இருக்காங்க இது வந்து ஒரு வெறும் வந்து ஒரு நாலு வயசு குழந்தைகள் ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு சித்திரவதையை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அறுபத்தி ஐந்து வயசு பாட்டியாக இருந்தாலும் சித்திரவதையை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க காரணம் போதை கலாச்சாரம் இன்னைக்கு இவன் மது போய் தான் இவங்களை அப்ரோச் பண்ணிருக்கான்றது ஓப்பனாக தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லுது அந்த பொண்ணு இவ்வளவு விஷயங்களுக்கு நடுவில் இதை எதிர்த்து அவர் பேசுறதுன்னா அது எவ்வளவு பெரிய வழியை தாங்கியிருக்க முடியும் அந்த பெண் எந்த அளவுக்கு குடும்பத்திற்கு உண்மையாக இருக்கிறதுனால இதை ஓப்பனாக வெளியில் சொல்லியிருக்க முடியுது இல்லைன்னா அது மறைச்சிருக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்க போகுது அப்போ எவ்வளோ இடர்பாடுகளுக்குள்ளே ஒரு குடும்பம் மாட்டிக்கிட்டு இருக்குன்னா நீ எல்லாம் கூட நிற்கணும் இது அதாவது நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா அது தயவு செய்து எதையுமே கொச்சப்படுத்தி ம் இனிமே இதை நடக்காமல் இருக்க என்ன பண்ணணுன்றது பாருங்க அந்த எண்ணம் இல்லாமல் வேற எதுவுமே இல்லை காவல்துறை இது மாதிரி ஒரு ஒரு ஃபாஸ்ட்டாக எடுத்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு அப்ரிஷியேட் பண்ணிங்கன்னா அடுத்த வாட்டி பன்னிரெண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய கேஸ் ஆறு மணி நேரத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஓடுவாங்க இல்லை அதுலேயும் எழுதுறாங்க சுட்டு தான் பிடிக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க காவல்துறை சுட்டா என்ன ஆக போதுன்ற ஒரு பெண்ணை நான்கு மணி நேரம் கொடூரமாக சித்திரவதை செஞ்சிருக்கான் பேசின ஒருத்தவனை நான் கேட்கிறேன் உன் பையனையோ பொண்ணையோ எவனோ ஒருத்தவன் கேவலமாக இந்த மாதிரி பண்ணானா அவ உன் கையில கிடைச்சானா அவ அடிக்கவே அடிக்கலாம் கூட நீ அவனை அடிக்காம கூட்டு வந்துருன்னு எழுதி கொடுத்துருப்பான் பயம் வரணுங்க என்னன்னா நீங்க பேச வேண்டியது எப்படி பேசணும்னா இவனையும் இப்படிதான் பிடிக்கணும் பணக்கார வீட்ல இருந்து ஒருத்தன் வந்தாலும் அப்படிதான் பிடிக்கணும் அரசியல் கட்சி சார்ந்த ஒருத்தன் வந்தாலும் இப்படிதான் பிடிக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒருத்தருக்கு நியாயம் நீ எதிர்பார்ட்டியில் இருக்கின்றதால இந்த பார்ட்டியை தான் சொல்றது இங்க இருக்கிறதுனால அங்க தேவை சமுதாயம் என்பது அனைவரும் சேர்ந்ததுதான் டிசைட் பண்ண வேண்டியது நாம நம்மளை யார் ஆட்சி பண்ணணுன்றது வரைக்கும் டிசைட் பண்ண வேண்டியது நாம எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வந்து நீங்க வந்து பேசிட்டு வந்து ஒரு பிரச்சனமும் கிடையாது அவ என்னைக்கு வந்து கட்சியை பார்க்காமல் இந்த பணத்தை பார்க்காமல் தனக்காக நிற்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பார்த்து அந்த வேட்பாளர் நம்ம பின்னாடி நிற்பாரான்னு நினைச்சு நீங்க பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா எல்லாமே மாறும் என்னைக்கு அதில் நடந்துட்டு இருக்கோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குள்ளும் இருநூத்தி முப்பத்தி நாலு நல்ல மனிதர்களுக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்குங்க எந்த கட்சியும் ஆட்சியில வேண்டாம் போட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க என் ஊர்ல நல்லா பண்றாரு ஊர்ல நல்லா பண்றாருன்னு எல்லாம் போய் நிற்கும் அந்த போட்டியே உருவாக்குறது இல்லை நம்ம அப்புறம் என்ன பேச்சு வேண்டி கிடக்குது யாரை கேள்வி கேட்டு என்ன பண்ண போறீங்க அதிகாரமே யார்கிட்ட இருக்குன்னு தெரியாத ஒரு இடத்துல நம்மளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எந்த இருந்தாலும் பிள்ளைகள் பிள்ளைகள் பொம்பளை பசங்களை வந்து கை வைக்கிறவனுங்க மனசுல நினைச்சா கூட நான் என்ன கே சொல்றேன் மனசுல நினைச்சா கூட ஒரு குழந்தையை அனை அன்போடு ஒரு ரெண்டு வயசு குழந்தைய ஒரு வயசு குழந்தைய தூக்கி வச்சிருக்க கூடியவன் எந்த நினைப்புல தூக்கி வச்சிருக்க கூடிய யோசிக்கிற மனப்பான்மையில என்னைக்கு நம்ம மாறணுமோ அன்னைக்கு நம்ம தோத்து போயிட்டு நடத்தோம் அதுல இருந்து வெளியில வரணும்னா இந்த சமுதாயம் ஒரே ஒரு விஷயத்து தெரியணும் உன்னை திருமணம் செய்து கொள்பவர் மட்டும்தான் மனைவி அவளை தவிர மீதி அனைவருமே சகோதர சகோதரியோ தாய் தந்த தாய் தான் இவ்வளவுதான் வெரி சிம்பிள் இந்த மூணே உறவுக்குள்ள வணங்கிடுது இதை தாண்டி இதை பத்தி நினைக்கிறதுக்கு இல்லை அப்படி நினைச்சா என்ன நடக்கும்ன்றது இந்த உலகம் தெரியும் அதை நினைக்கிற அளவுக்கு அரசாங்கம் இங்கே ஒரு பெரிய இடத்தை கொண்டு வரணும் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் கடுமையாக்கப்படுவதன் விளைவு இந்த உலகத்துக்கு யாருன்றது வெளிச்சம் போட்டுக்காங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி சார் நன்றி மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா